ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ரியா விளாக்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கொண்டரங்கி மலையில் இருக்க சிவனை தரிசிக்கலான்னு போகிறோம். வாங்க வீடியோவை பார்க்கலாம். எங்கள் ஊரில் இருக்க பிள்ளையார் கோயிலை வணங்கிட்டு பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க. இந்த மலைக்கு எப்படி போகணுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து கீரனூர் பஸ் ஏறினீங்கன்னா நேராக கோயிலே இறக்கி விட்ருவாங்க. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காரில் போயிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மலை தெரியுது கொஞ்சமாக. இந்த மலைக்கு தான் நம்ம போக போகிறோம். இந்த மலையோட மொத்த ஹைட் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி அஞ்சு அடி. மலைக்கு கிட்ட போக பார்த்து போக போக பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக தெரியுது மலை. இந்த மலை பார்க்குறதுக்கு செங்குத்தாக தான் இருக்கும். சேஃப்டியாக போயிட்டு வரலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபேமிலியோடு போயிருக்கோம். நீங்கள் என்றைக்கு ஃப்ரீயாக இருக்கீங்களோ அன்றைக்கி நீங்களும் உங்கள் ஃபேமிலியோடு வாங்க, வந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மலைக்கு கீழே இருக்க கோயிலுக்கு ரீச் பண்ண போகிறோம். வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து பார்த்தாலே நிறைய கார்லாம் தெரியுது. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமைன்றனால நிறையா பேர் வந்திருப்பாங்க போல இருக்குது. நம்ம இப்போ வந்திருக்க டைம் பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் தான் இருக்கும். ஏன்னா இள வெயிலே ஏறினா தான் மலை நல்லாயிருக்கும். மதியானம் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா வெயிலில் பாறையெல்லாம் பயங்கர சூடாக இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கே கீழே வந்துடுவோம். அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா அரச மரத்துக்கு அடியில் பிள்ளையார் தான் இருக்காங்க. கீழே இருக்க மல்லீஸ்வரரை வணங்கிட்டு அப்புறம் மேலே இருக்க மல்லிகார்ஜுனை வணங்க போகலாம் வாங்க. நீங்கள் காரில் வந்தாலும் சரி, பைக்கில் வந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இங்கே நிப்பாட்டுறதுக்கு தகுதியான இடம்லாம் இருக்குது. ஸ்நாக்ஸு தண்ணிலாம் கொண்டு வந்துருங்க. தண்ணி கொண்டு வரலைனாலும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கீழே விற்கிறாங்க. ஒரு பாட்டில் இருபது ரூபா தான். முன்னாடி பார்த்திங்கன்னா கெட்டி மல்லீஸ்வரர் ஆலயம், மூவாய மூவாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சு அடி மலை. இந்த மலையோட சிறப்பாக ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கு அடியில் இருக்க முதல் மணியை அடிக்க போகிறோம். அடிச்சுட்டு மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். என்ட்ரன்ஸ் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. மொதல் படியை நம்ம தொட்டு வணங்கிட்டு மணி மலை ஏற ஆரம்பிக்கலாம். இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னாலும் சிவன் கோயில் தான். நம்ம அதையும் வணங்கிட்டு மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா என் ஃபேமிலி ஃபேமிலி தான். இது பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா தான். மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம்.
இது பாறையில் பார்த்தீங்கன்னா கற்களால் செதுக்கியிருக்காங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சைடில் கம்பி போட்டிருக்காங்க. அந்த கம்பி போட்ட தாத்தாவையும் நான் வரும்போது காமிக்கிறேன். கொஞ்சம் சமதளமாகவும் கொஞ்சம் செங்குத்தாகவும் இருக்குது பாதை. இப்போ நம்ம அங்கேருந்து தான் வந்தோம். ஃபஸ்ட்டு மலை ஏற்றமே பார்த்தீங்கன்னா மேடாக தான் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா மேடு ஏறிக்கிட்டே தான் இருக்கணும். நீங்கள் மலை ஏறும்போது ஒரு நெல்லிக்காயை வாயில் போட்டுக்கிட்டிங்கன்னா மலை ஏறும்போது மலை எப்படி ஏறணுன்னே தெரியாத அளவுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இது இல்லாமல் குளுக்கோஸ், பழங்கள் அந்த மாதிரி நிறையா வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா மலை ஏறுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனர்ஜியாக இருக்கும். வாங்க தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருக்கலாம். நம்ம கொஞ்சம் தூரம் வந்தோடனே பார்த்தீங்கன்னா வியூ தெரியுது. கோயில் இங்கே தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வியூ தெரியுது. சரி வாங்க அப்படியே மேலே ஏற ஆரம்பிக்கலாம். நம்ம அன்னைக்கே பார்த்தீங்கன்னா ஒட்டஞ்சத்திரத்தில் இருக்க குழந்தை வேலப்பர் கோயிலேருந்து இந்த மலையை வேண்டணும், ஐயா நான் உன் கோயிலுக்கு வரணும்னு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தான் டைம் கிடச்சிருக்கு. என்னோடய வேண்டுதல் பார்த்தீங்கன்னா நிறைவேறிடுச்சு. தொடர்ந்து மலை ஏறுவோம். எனக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் நடந்து போயிட்டுருக்காங்க. அவங்க யாரும் கிடையாது, எங்கள் அண்ணங்க தான். நீங்கள் தனியாக வரதை விட ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா மலை ஏறுறதே பார்த்தீங்கன்னா தெரியாது. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தெரிகிற வெள்ளை கலர்லாம் பார்த்தீங்கன்னா பாதை. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா காவாசி கூட ஏறல. மலை பார்த்தீங்கன்னா உச்சி அங்கே இருக்குது. ஏற ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க தொடர்ந்து ஏறிட்டே இருப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு செ- செம்மையான ஒரு விஷயத்தை பார்த்தோம். சரியான மூச்சு வாங்குது. இந்த கொண்டரங்கி மலையில் இருபது நிமிஷத்தில் ஒருத்தர் டெய்லியும் மூணு தடவை ஏறிட்டு வராங்க. அவர் இப்போ தான் சந்தித்தேன். அவருக்கு நேரம் இல்லாதனால அவர் போயிட்டார் கீழே. நான் போயிட்டு வர்றதுக்குள்ளே ரெண்டாவது தடவை வருவார், அப்போ பார்ப்போம். காற்று வேறு சிலு சிலுன்னு அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
முன்னாடி போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா, எங்கள் மாமாவோட தங்கச்சி, அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணி. இப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த மலை ரொம்ப செங்குத்தாக ஏற ஸ்டார்ட் ஆகுது. மேலேருந்து ஒருத்தவங்க வராங்க. அவங்ககிட்ட தரிசனம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்கலாம்.
இருந்தீங்களா? தரிசனம் நல்லா இருந்துச்சா?
தரிசனம் உள்ள கோயில் நிற்கல தம்பி, எட்டு மணிக்கு மேலே தான் நிற்குவாங்க. நான் வெளியிலே சாமி கும்பிட்டு வெளியில் வந்துட்டேன்.
ஆ சரிங்கண்ணா. ஆ நெக்ஸ்ட்டு மேலே ஏறுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு?
நெக்ஸ்ட்டு ஒன் ஹவர் என்னோட டைம் இறங்கிட்டேன்.
சரிங்க.
இறங்குறதுக்கு ஹாஃப் அன் ஹவர், ஒன்றரை மணி நேரம் தான்.
சரி சரி சரிங்கண்ணா, நன்றிண்ணா.
டூ இயர்ஸாக வந்துட்டுருக்குறேன்.
டூ இயர்ஸாக வந்துட்டுருக்கீங்களா?
Weekly one time.
ஆ சரிங்கண்ணா.
சரி, thank you.
இங்கே ஒரு குகை இருக்குது. இங்கே உட்காந்திங்கன்னா செம்மையாக காற்று வரும். மலை ஏறிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இது ஒரு இடமாவும் இருக்கும். இங்கேருந்து பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா வியூ செம்மையாக தெரியுது. இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி முற்றி வியூவு.
நான் அப்பாலே சொல்லியிருந்தேன், ஒரு அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை ஏறிட்டு வராங்க. அந்த அண்ணனை பார்த்துட்டேன். நம்ம போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை வந்துட்டாங்க. இப்போ ரெண்டாவது தடவை மேலே ஏறிக்கிட்டு இருக்காங்க. அவங்க உலக சாதனை படைக்கணுன்ட்டு விடாமுயற்சியோட டெய்லியும் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி ஓடுறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளால் நடக்கக்கூட முடியல. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பீடாக ஓடுறாங்கன்னு பாருங்கள். அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ணனுக்கு நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே வர்றது எங்கள் ஃபேமிலி தான். பார்த்தீங்கன்னா ஏற முடியாமல் உட்காந்து உட்காந்து ஏறி வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து பார்த்தாலும் வியூ பயங்கரமாக தெரியுது. அப்பாலே ஒருத்தர் மேலே போயிட்டு கீழே வந்தார். அவளா அவரால் தரிசனத்தை பார்க்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா பூசாரி பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு டெய்லியும் அங்கே சாமி கும்பிடுவாங்களாம். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு தான் கீழே இறங்க போகிறோம். பூசாரி முன்னாடி போயிட்டே இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அவரை நோக்கி நான் பின்னாடி போயிட்டே இருக்கேன். வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் நம்ம போயிட்டு தரிசனத்தை பார்க்கணும். நம்மளும் பார்த்திங்கன்னா பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். மேலே கொண்டு போய் பூஜை செய்வோம். ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா அவர் ஒன்றரை வரைக்கும் மேலே மலையிலே இருப்பாராமா. நீங்கள் பால் பால் வாங்கிட்டு வந்தாலும் அவங்க அபிஷேகம் பண்ணி சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. மற்ற நாள்லாம் பார்த்திங்கன்னா பத்தரை பதினோரு மணிக்கெல்லாம் கீழே இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதை அனுசரித்து நீங்கள் வாங்க வர பாருங்கள். பார்த்திங்கன்னா காற்று பயங்கரமாக வீசுது ஃப்ரெண்ட்ஸ். என் சட்டை எந்த அளவுக்கு ஆடுதுன்னு உங்களுக்கு தெரியும். சேஃப்டியாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். நான் ஃபேமிலியோடு வந்திருக்கேன், நீங்களும் ஃபேமிலியோடு வந்து சேஃப்டியாக போயிட்டு வாங்க.
வந்தீங்கன்னா இந்த வெள்ளை கலர் பெயிண்ட் அடிச்சிருக்க பக்கம் வாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா பாதை இங்கிட்டு போகுது, நேராகவும் வழி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நேராகவும் வழி இருக்குது. அதில் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா லாக் ஆயிடுவீங்க. இந்த வெள்ளை கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கிறத பார்த்தே போனீங்கன்னா நீங்கள் மேலே போயிடலாம். காற்று எவ்வளோ அடிக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சில்லுன்னு சட்டையை பாருங்க எப்படி தூக்குது.
இந்த மலைக்கே கம்பி போட்டவர் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க தாத்தா தான் பார்த்தீங்கன்னா இந்த கம்பியை போட்டிருக்காரு. இந்த தாத்தாக்கு பேச நேரம் இல்லாதனால ஃபோட்டோ மட்டும் எடுத்தோம்.
உற்சாகமாக ஒரு ஆனந்தமாக இருந்தது. மலை ஏறி இன்னும் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் கூட கம்ப்ளீட் பண்ணலையே சார்.
வீட்டுக்கு கீழே போனாதான் சோறு.
சிவனை பார்க்கும் போது பசிலாம் இருக்கக்கூடாதுக்கா.
எடுக்குதே. ஆமா, உண்மையாலுமே பசிக்குதான். நான் கார்ல இருந்தா கொஞ்சம் எனக்கு பசி எடுக்கல அப்படின்னு. ஏதாவது பிஸ்கட் ஏதாவது டீ அங்க இருந்தா கூட ஏதாவது வச்சு டீ குடிச்சேன், பிஸ்கட் இல்லாம குடிச்சேன், அதான் பசி இல்லை. பிஸ்கட் நான் வாங்கி குடிச்சேன்.
மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
மலை பிரம்மாண்டமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா சும்மா அருமையா இருக்கு. நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா என்னன்னு தெரியல. காத்து அந்த அளவுக்கு அடிக்குது. ஓம் நமச்சிவாய. காத்து பாருங்க, சுன்னு அடிக்குது.
காத்து மேல காத்து கீழே. இப்ப அப்படியே அடிக்கும். இல்ல. இருடா தள்ளி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு உயரமா இருக்குது. ஸ்பைடர் மேனாட்ட உட்காந்துருக்காங்க பாருங்க. அங்க ஒருத்தங்க கம்பியை முட்டு கொடுத்து நின்றுருக்காங்க. ஸ்பைடர் மேன் ஓடுறார் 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 ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடுறாங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு சொனை இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு நம்ம காலை தூக்கி வைக்கிறாரு பாருங்க. இந்த மாதிரிதான் ஏறணும். பிரம்மாண்டமா இருக்கு. நம்ம அரை மலை ஏறி வந்துட்டோம்.
சக்கா மரம் விட்றா, இங்க வந்து சம்முன்னு வீட்டுக்கு போயிடுடா.
ஆ பயமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க இருந்து போனோம்னா நம்ம சறுக்கிக்கிட்டே போயிடலாம். ஆ ஆ
நம்ம முக்கால்வாசி மலை ஏறியாச்சு. காற்று எப்படி அடிக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். ரொம்ப சேஃப்டியாகவும் கவனமாகவும் ஏறணும். கொஞ்சம் தூரம் போனோடனே பார்த்தீங்கன்னா கோயில் வந்துடும். வாங்க கோயிலுக்கு போயிட்டே இருக்கலாம்.
இன்னொன்று உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்.
ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொண்டரங்கிணறு வந்து இருபது கிலோமீட்டர் தான். சீக்கிரமே வந்துடலாம். பைபாஸில் வந்தீங்கன்னா இந்த மலை ஏறலாம். மலையில கீழே பார்த்தீங்கன்னா பார்க்கிங்லாம் இருக்குது. இந்த பா இங்கே வேறு இதோட நாழிகன் வேறு அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க.
கீழே பார்த்தீங்கன்னா ரொம்ப இறக்கமாக தான் இருக்குது. ஏறதை விட இறங்குறது தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக ஏறணும். ரெண்டு பக்கமும் கம்பியை பிடிச்சி தான் இறங்கணும். இங்கேருந்து பார்த்தா செம்ம வியூ தெரியுது. அங்கிட்டலாம் போனீங்கன்னா தாராபுரம் வந்துடும். நேராக மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கழுகு பறந்துக்கிட்டு இருக்கு. இது சிவனுக்கு பால் கொடுத்த பசுவோட கால் தடம்னு சொல்கிறாங்க. அதனால இங்கேயும் பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குகை இருக்குது. இந்த குகையில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்களும் தவம் செஞ்ச இடமா. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த பதினெட்டு சித்தர்கள் ஏதோ ஒரு உருவத்தில் இருக்கிறாங்கன்றது சொல்லப்படுது. ஓம் நமச்சிவாய. அர்ஜுனரும் பதினெட்டு சித்தரும் இங்கே தான் தவம் பண்ணதாக சொல்கிறாங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
தம்பி எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு பொறுமையா வாடா. சொல்லு.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப செங்குத்தான இடம். சிவன் மேலே பாரத்தை போட்டுக்கிட்டு ஏறி போகலாம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இந்த மலையிலேருந்து பார்த்தா ஒரு வியூ பாயிண்ட் தெரியுது. அதே இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நிழல் தெரியுது. அது பார்த்தீங்கன்னா இந்த மலையோட நிழல் தான். வெயில் வர வர பார்த்தீங்கன்னா மலையோட நிழல் இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே போய் அங்கே வரைக்கும் போகும் ஃப்ரெண்ட்ஸ். கீழேருந்து பார்த்தாலும் மலை செங்குத்தாக தெரியுது, மேலேருந்து பார்த்தாலும் நிழல் செங்குத்தாக தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து மேலே ஏறிக்கிட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ மேடாக இருக்குன்னு பாருங்க. மேடு ஏறி அங்கே போனோன்னா சிவன் இருக்காங்க. இவ்வளோ நேரம் பல கஷ்டப்பட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அங்கே போனீங்கன்னா அந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு பலன் கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் சிவன் பார்த்துக்குவாரு. வாங்க மேலே ஏறலாம்.
நம்மளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அண்ணன் போய் ஐயாவை பார்த்துட்டு வந்துட்டாங்க. நம்மளும் போய் ஐயாவை பார்த்துட்டு வந்துடுவோம். இந்த இடத்துல ஒவ்வொருத்தரும் அனுசரித்து ஏறி போகிறாங்க. அதே மாதிரி நம்மளும் ஏறி போவோம் வாங்க.
மலைக்கு வந்தீங்கன்னா இந்த மலையில இருக்க இந்த நேராக இருக்க மலையில பார்த்தீங்கன்னா காற்று சையின்னு வருது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான கூட்டமாக இருக்குது. இங்கே தான் பார்த்தீங்கன்னா அதிக பேர் இருக்காங்க.
வெள்ளைக்காரர்கள்லாம் வந்திருக்காங்க. நம்ம மேலே போனோம்னா அந்த பாறை கிட்டே போனால் கோயில் இருக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சரியான வியூ இருக்குது.
இந்த இடம் வந்தாலே குரங்கு பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும். நீங்கள் கொண்டு வந்த பொருளை நல்லா சேஃப்டியாக வச்சுக்கோங்க. நம்மளை எதிர்பார்த்து ஒரு குரங்கு வேறு மரத்தில் உட்காந்துருக்கு. அடே அப்பா, ஐயாவை பார்த்தாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோயில் எப்படி இருக்குன்னு. கோயில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சொனம் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயில்கிட்ட போகலாம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா பூஜை வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உச்சி மலைக்கே போயிட்டு வந்துடலாம். வாங்க போகலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா குரங்கு பார்த்துங்க, எத்தனை குரங்கு இருக்குன்னு.
கோயில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மறுபடியும் மேலே ஏறி உச்சிக்கு டாப்புக்கு போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது. அதில் தான் நம்ம ஏறிக்கிட்டு இருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா சோலார் சிஸ்டம் வச்சுருக்காங்க நைட் லைட் போடுறதுக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சித்தரோட இடம். இந்த குகைக்குள்ளே தான் இருக்காங்க. தவம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த கம்பி இல்லைன்னா நம்மளால் ஏறவே முடிஞ்சிருக்காது ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்தீங்கன்னா மூணாவது தடவை மலை ஏற முடி முடி முடிக்க போகிறாரு. மறுபடியும் நாலாவது தடவை வருவேன்னாரு. பார்ப்போம். மேலே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மண் பாதையாக தான் இருக்குது. சமதளமாக தான் போகணும். கீழே வந்ததை விட செங்குத்தாலாம் இல்லை, சமதளமாக போனாலே நம்ம உச்சிக்கு போயிடலாம். ஒரே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சங்கிலியை பிடிச்சி ஏறுற மாதிரி இருக்கும். வாங்க சங்கிலி பாதை எப்படி இருக்குன்னு தான் பார்க்கலாம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. உச்சியை நெருங்க நெருங்க எனக்கெல்லாம் புல்லரிக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஏறலாம்.
மலை உச்சியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சங்கிலியிலலாம் பாதம் அமைச்சிருக்காங்க. இதில் தான் நம்ம ஏறி போகணும். மே மேலே இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. மேலே தொடர்ந்து ஏறுவோம்.
கொண்டலாங்கி மலையோட உச்சிக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த மலையோட டாப்பில் இருக்கும்.
கூட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே காலபைரவர் வந்து துணையாக தான் வந்துக்கிட்டு இருந்தாங்க. மலை உச்சி வரைக்குமே அவர் வந்தார். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உச்சியில் இருக்க ஐயாவே தரிசனம் பண்ண வந்தாச்சு. நிறையா பேரோட ஆசை இங்கே வரணும்னு நினச்சி வர முடியாமல் இருக்காங்க. எனக்கும் அது மாதிரி தான் வாய்ப்பே கிடைக்கல. ஐயா எனக்கு அருள் புரிஞ்சிட்டாரு. என் மூலியமாக எனக்கு கிடைச்ச அருள் உங்கள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு ரியா விளாக் சேனல் மூலியமாக ஐயாவோட அருள் பரிபூரணமாக உங்கள் அனைவருக்கும் கிடைக்கணும்னு ஐயாவை வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. நம்ம வந்து இவ்வளோ நேரம் மலையை கஷ்டப்பட்டு ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இங்கே வந்த பிறகுதான் அந்த கஷ்டமே தெரியல. மன திருப்தியோடு நான் இங்கே நிற்கிறேன். சொல்ல வார்த்தையே இல்லை. மேலே இருக்க மல்லிகார்ஜுனோட கோயிலில் தரிசனம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. நம்ம பார்த்தீங்கன்னா மலையிலேருந்து கீழே வந்தாச்சு. நம்ம கொண்டு வந்த சாப்பாடை பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you for வாட்சிங்.